ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் ஒரு வழியாக ரேவதியை கார்த்திக் காப்பாற்றி விடுவாரா? ரேவதி இப்பயாவது கார்த்திகை புரிஞ்சுப்பாங்களா? வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? கார்த்திக் வந்து மாயாவோட சதி திட்டம் தான் எப்படின்னு சொல்லி எல்லாமே போலீஸ் அதிகாரியை வச்சு தெரிஞ்சுப்பாங்க. போலீஸ் வந்து கார்த்தியோட ஃப்ரெண்டு தான், எல்லாமே லொக்கேஷன் முத கொண்டு வந்து கார்த்திக் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க அந்த ஃப்ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து இங்கே தான் வந்து ரேவதியை வந்து கடத்திட்டு போகிறாங்கன்னு நினச்சிட்டு வந்து ரேவதியை வந்து தேடி போவாங்க. ரேவதியை தேடி போகும்போது வந்து ரேவதியை வந்து அந்த ரவுடிகள்லாம் வந்து இழுத்து பிடிச்சிட்டு போவாங்க. ரேவதியை வந்து மலையிலேருந்து தள்ளி வர்றதுக்காக மாயா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி நான் தான் வந்து இது மாதிரி ரேவதியை கடத்தி வச்சுருக்கேன், நீ மகேஷை என்கிட்ட வந்து காட்டாமல் நான் வந்து ரேவதியை உங்ககிட்ட காட்ட மாட்டேன், உங்ககிட்ட தரமாட்டேன், நீ வந்து மகேஷை கொடுத்துட்டு ரேவதியை வந்து நீங்கள் கடத்தி வச்சுருக்கிற இடத்த நான் சொல்கிறேன், நீங்கள் ரேவதியை வந்து கூட்டிகிட்டு போயிடலான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் கார்த்திக் சொல்லுவார், நான் வந்து மகேஷை கடத்தவே கிடையாது, மகேஷுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, நீ இப்படிலாம் போய் சொன்னால் நான் ரேவதியை மலை உச்சிலேருந்து தள்ளி விட சொல்லிடுவேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கார்த்திக் வந்து நீ ஏன் இப்படிலாம் பண்ண, நான் உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்லி கார்த்திக் வந்து மாயாவை விரட்டுறாரு. ஆனால் வந்து மாயா வந்து அதுக்கெல்லாம் அசர்ற மாதிரி கிடையாது. அப்படி இருக்க சூழ்நிலையில் வந்து ரேவதியை வந்து அந்த ரவுடிகள்லாம் வந்து ரொம்பவே பிடிச்சி இழுத்து தள்ளிட்டு போகிறாங்க. அப்போ ஒரு ரவுடிக்கு வந்து ஃபோன் வருது. இது மாதிரி வந்து கடன்காரங்களாம் வந்து வீட்டு வாடகை கேட்டுட்ருக்காங்க மாமா, நீங்கள் வாங்க, எங்கே இருந்தாலும் இங்கே வாங்க, எனக்கு பயமாக இருக்குது சொல்லி அவங்க ஒய்ஃபு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து அந்த ரவுடி வந்து ரேவதியை விட்டுட்டு போயிடுறாங்க. விட்டுட்டு போனதுக்கப்புறம் வந்து கார்த்திக் வந்து அவங்கள்ட்ட எல்லாம் விசாரிக்கிறாரு, இது மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தீங்களான்னு. அந்த ரவுடிக்கிட்ட அந்த ரவுடி சொல்கிறாரு, இல்லை அந்த பொண்ணு அவங்களாம் நான் பார்க்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஒய்ஃப் வந்து இவர் தான் நம்ம குழந்தைய காப்பாற்றினவர், நம்ம குழந்தை இந்நேரம் செத்து போயிருக்கோம், ஆனால் வந்து இவர் தான் நம்ம குழந்தைய காப்பாற்றணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வேகமாக போய் அந்த ரவுடி ஓடி போய் வந்து கார்த்திக்கிட்ட இது மாதிரி வந்து அந்த பொண்ணை வந்து எங்களோட ஆட்கள்லாம் வந்து கடத்திட்டு போனாங்க, மாயான்னு ஒருத்தவங்க தான் வந்து பணம் கொடுத்து அந்த பொண்ணை கடத்த சொன்னாங்க, நாங்கள் தான் கடத்தணும், அப்படியே போனாங்கன்னு சொல்லி வழி சொல்கிறாங்க. அந்த கார்த்தியும் அந்த வழியில் போகிறாங்க. வழியில் போகும்போது ரேவதியை வந்து பார்த்துறாங்க. ரேவதி வந்து கரெக்டாக வந்து கார்த்திக் வரும்போது வந்து அந்த மலை உச்சிலேருந்து தள்ளி விட்டு வந்து அந்த ரவுடிகள்லாம் ஓடி போயிடறாங்க. அந்த ரவுடிகள்ட்டெல்லாம் சண்டை போட்டு வந்து ரேவதி மலை உச்சியில் இருக்கிற தொங்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து வந்து கார்த்திக் வந்து காப்பாற்றுவார். ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி வந்து கார்த்திக் வந்து காப்பாற்றிடுவார். காப்பாற்றுனதுக்கப்புறம் எப்படி ரேவதி, என்ன ரேவதி ஆச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ ரேவதி சொல்லுவாங்க, இதுவும் உன் பிளான் தானே, என்ன நீ எப்படிலாம் வந்து உன் பக்கம் இழுக்கிறதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. அதை கேட்ட ரேவதி கார்த்திக் வந்து நீ எப்பயுமே திருந்த மாட்டே ரேவதி, நீ ஒரு நாள் கூட நீ திருந்தனதே கிடையாதா, இது இப்படி கூட யாராவது பண்ணுவாங்களா, உன் உயிரோட போய் நான் விளையாடுவேனா சொல்லு பார்க்கலாம், ஒன்றா எனக்கு பிடிக்குது பிடிக்கல அது மற்ற விஷயம், ஆனால் உன்னோட உயிரோட போய் நான் விளையாடுவேனா கொஞ்சமாவது யோசிச்சு பாரு ரேவதி, எல்லாத்துக்கும் உன்னோட முன் கோவம் தான் காரணம், எல்லாத்துக்கும் உன்னோட அவசரம் தான் காரணம்னு சொல்லி ரொம்பவே கார்த்திக் வந்து பேசுவோம். இது இப்போ பேசுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போவாங்க. அப்போ அதுக்கு வந்து போலீஸ் வந்து வருவாங்க. கரெக்டாக போலீஸ் வந்து வரும்போது என்ன சார் ஆச்சுங்களுமே இது மாதிரி நான் கண்டுபிடிச்சிட்டேன், ஆனால் இதை வந்து மாயான்னு ஒருத்தவங்க தான் கடத்தி வச்சுருக்காங்க, இவங்க வந்து இந்த லொக்கேஷனில் தான் இருக்காங்க, இந்த அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்காங்க, அவங்கள வந்து நீங்கள் பிடிச்சி ஜெயிலில் போடுங்க, நான் வந்து அவங்க போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுறேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து மாயா வந்து கம்பி என்ன போகிறாங்க, மாயா வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மாயா வந்து ரேவதி கிட்ட வந்து எல்லா உண்மையும் சொல்லுவாங்க. கார்த்திக் வந்து சொல்ல வைப்பார்.
அதுக்கப்புறம் வந்து மாயா வந்து மகேஷை பற்றி மாயாவை பற்றி ரொம்பவே தெரிஞ்சுப்பாங்க. அப்புறம் மகேஷை பற்றி எல்லா உண்மையும் வந்து மாயாவுக்கு தெரிய வரும் கூடிய விரைவில். அதுக்கடையில் வந்து மாயா வந்து ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, இது மாதிரி உங்கள் அம்மாவும் இவனும் வந்து என்னோடய மகேஷை கடத்தி வச்சுட்டு இப்படிலாம் பண்ணாங்க, அதுக்காக தான் நான் உங்கள் உயிர் கூட விளையாட சொல்லும்போது, அதுக்காக என் உயிர் கூட நீங்கள் விளையாடுறதா, உங்களுக்காக நான் எவ்வளோலாம் பண்ணியிருக்கேன் எங்கள் அம்மாட்ட கேட்டேன்னு சொல்லி ரேவதி வந்து ரொம்பவே அழுக போகிறாங்க. இன்னுமாவது கார்த்திகை புரிஞ்சுப்பாங்களான்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க. நன்றி.